இலங்கையை மாத்திரமல்ல, உலகையே உலுக்கிய ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கான கரு உருவான ஒரு பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம்தான் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள காத்தான்குடி என்கின்ற பிரதேசம். முழுக்க முழுக்க முஸ்லிம்களை மாத்திரமே கொண்ட ஒரு பிரதேசம். முஸ்லிம்களை தவிர வேறு யாருமே அங்கு வசிக்க முடியாது. ஒரு இந்து ஆலயமோ அல்லது ஒரு கிறிஸ்தவ தேவாலயமோ அல்லது ஒரு பௌத்த விகாரையோ இல்லாத ஒரு பிரதேசம். பேரிச்சை மரங்கள், மினரட்டுக்கள், பள்ளிவாசல்கள், கிட்டத்தட்ட ஒரு அரபு நாடு ஒன்றிற்குள் சென்று திரும்பிய உணர்வு ஏற்படும் யாராவது காத்தான்குடி பிரதேசத்திற்குள் ஒரு தடவை சென்று திரும்பினார். இலங்கையில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது தற்கொலை குண்டு தாக்குதல்களை நடாத்திய தற்கொலைதாரிகளில் பலர் இந்த காத்தான்குடி என்கின்ற பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றே கூறப்படுகின்றது. கொடூரமான அந்த தற்கொலை தாக்குதல்களின் கருத்துருவாக்கம் மற்றும் ஆயுத பயிற்சிகள் எல்லாமே இந்த காத்தான்குடி பிரதேசத்தில் தான் இடம்பெற்றிருந்தன. கல்விமான்கள், தலை சிறந்த வர்த்தகர்கள் என்று ஒரு பக்கம் செழிப்பான ஒரு நகரமாக காத்தான்குடி இருந்தாலும் பள்ளிவாசல்கள் மீதான தாக்குதல்கள், படுகொலைகள், தீவிரவாத நடவடிக்கைகள், இஸ்லாமிய மத பிரிவுகளுக்கு இடையேயான மோதல்கள், கலவரங்கள் என்று எண்ணிலடங்காத வன்முறைகளை கண்டு வந்த ஒரு பிரதேசமாகவும் காத்தான்குடி அடையாளப்படுத்தப்படுகின்றது.
கிரௌட கூட்டம் கலைஞர்.
சமாதானத்தையும் சகவாழ்வையும் அதிகம் விரும்புகின்ற தரப்பாகவே இருக்கின்ற இந்த காத்தான்குடி வாழ் மக்களுக்கு காத்தான்குடி பிரதேசம் மறுபடியும் ஒரு வன்முறையின் தேசமாக மாறிவிடுமா என்கின்றதான அச்சம் காணப்படவே செய்கின்றது. காத்தான்குடி பிரதேசத்தின் கடந்த கால வரலாற்றை எடுத்து நோக்கினால் அங்கு இடம்பெற்ற பெரும்பாலான படுகொலைகள் மற்றும் வன்முறை சம்பவங்களின் சூத்திரதாரிகள் யார் என்பது தொடர்ந்து மர்மமாகவே இருந்து வருகின்றது. முதல் தடவையாக அங்கு இடம்பெற்ற பல படுகொலைகள் மற்றும் வன்முறை சம்பவங்களின் பின்னணியில் நின்றவர்கள் யார் என்பதை இந்த நிகழ்ச்சி வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றது. படுகொலைகளை கண்களால் கண்ட சாட்சிகள், அந்த படுகொலைகளில் ஏதோ ஒரு வகையில் தொடர்புபட்டவர்களின் நேரடியான வாக்குமூலங்கள் 20 வருடங்கள் கழித்து முதன் முதலாக அவிழ்கின்றன பல மர்ம முடிச்சுக்கள்.
காத்தான்குடியில் இடம்பெற்ற பல படுகொலை சம்பவங்கள் தொடர்பான முக்கியமான ஆதாரங்களை சுமந்து வருகின்றது இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் திகதி காத்தான்குடியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் மௌலவி ஒருவரின் மனைவி காயங்களுக்கு உள்ளானதாகவும் தாக்குதலை மேற்கொண்ட இளைஞன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு அந்த இளைஞன் தப்பிச் செல்கின்ற CCTV காணொலியும் வெளியாகியிருந்தது. முழுமையாகவே அமைதிக்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகின்ற காத்தான்குடியில் மறுபடியும் துப்பாக்கி கலாச்சாரம் உருவாகி வருவதாக செய்தி வெளியானதைத் தொடர்ந்து அந்த துப்பாக்கி சம்பவத்தில் ஈடுபட்டது யார், எவ்வாறு நவீன துப்பாக்கிகள் மறுபடியும் காத்தான்குடி இளைஞர்களின் கரங்களில் கிடைக்கின்றன என்கின்ற கோணத்தில் விசாரணைகளை எமது செய்திப்பிரிவு மேற்கொண்ட போது அதிர்ச்சிகரமான பல ஆதாரங்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றன. 2004ஆம் ஆண்டு தௌஹித் மாதம் என்று குறிப்பிடப்படுகின்ற ஒருவித இஸ்லாமிய அடிப்படைவாத கருத்துக்களின் அடிப்படையில் காத்தான்குடியில் உருவாக்கப்பட்ட ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற அமைப்பின் ஒரு முக்கிய உறுப்பினரான ஹமீத் லெப்பை முகமது சாஹித் என்பவரே கடந்த 14ஆம் திகதி காத்தான்குடியில் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர் என்று கூறுகின்றார்கள் காத்தான்குடி வாழ் மக்கள். இலங்கையில் ஏராளமான படுகொலைகளை புரிந்துவிட்டு பிரித்தானியாவுக்கு தப்பிச் சென்றுவிட்ட இலங்கையில் தேடப்படுகின்ற குற்றவாளியான போலீஸ் ஃபாயிஸ் என்பவரது வலது கையாக செயற்பட்டு போலீஸ் ஃபாயிஸ் மேற்கொண்ட பல படுகொலைகளில் நேரடியாக சம்பந்தப்பட்டவர் என்று கூறப்படுகின்றவர்தான் இந்த முகமது சாஹித். இந்த முகமது சாஹித் மற்றும் போலீஸ் ஃபாயிஸ் பற்றி அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட ஒருவர் எம்மிடம் பல உண்மைகளை கூறியிருந்தார்.
திரும்ப வரப்போல இங்கே தேத்தாத்தீவு குந்துக்குள்ள வச்சு குடிச்சு அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்தும் காத்தான்குடி அந்த அவங்க ரெண்டு பேரை கொண்டு காத்தான்குடி பயில்வாண்ட பள்ளி என்ற அந்நேரம் சரியான காடு, அந்த காட்டுக்குள்ள வெட்டி தாட்டு அதை வந்து தாக்குறார்கள். வந்து தோண்டி தாராக்கள் முனாஸ், கோபி ஜவுகர், ரமீஸ், அசுல், ஏர்போஸ் பதுர்சம், ஏர்போஸ் பைரூஸ், பதுர்சமான், ஹலு ரமேஷ், லாக் ரியாஸ். இப்படி அடுத்தது வந்து ரியாஸ் என்று சொல்லி இப்போ இந்த சகலாண்ட சகல வேலை திட்டங்கள், அதாவது என்னென்ன செய்யணும் மார்க்க பிரச்சனைக்கு அந்த பிரச்சனை ஆராய்ச்சி சொல்லணும் கொள்ளணுன்றது எல்லாத்தையும் வச்சிருந்தால்தான் இந்த ரியாஸ்ன்றது. அவரை கடைசி கட்டத்தில் எல்லா வேலை திட்டத்தையும் செய்து சகலாண்ட அந்த குண்டு வெடிப்பு அனைத்துக்கும் பிறகு டக்குன்னு ரியாஸ் என்ன செய்தாங்கன்னு சொன்னால் தண்ணி மட்டும் சாப்பிட்டு இருந்தவரை கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட்டு அவரை தண்ணி மரம் கூட காட்டு போட்டு தாண்டி சுழில தாண்டி திரும்பி அப்படி. அடுத்தது வெள்ளவின் கடத்தல முற்று முழுதாக என்னோட பாரது வந்து ஃபாய்ஸ், சிவா, சமுத்தி நவாஸ் இவங்க வெள்ள வேன் கடத்தலுக்கு வருவாங்க. அதில் ஸ்மார்ட்டான நல்ல தைரியசாலியாக வேணும்னு சொல்லி அவங்கள கொண்டு வந்து ஏற்றி விடுவாங்க. நான் ஏற்றுவாங்க, இழுத்து ஏற்றுவாங்க. ஒரு மனிதனை ஒரு மாடை இப்படி இழுத்து ஒரு டிராக்டர்லையோ ஓட்டோ இதுலையோ இந்த மாடுகளை வச்சு கடையில் ஏற்றுறதுக்கு நான் காணும். அதை போல ஒரு மனிதன் ஏற்றப்பட்டான். ஆனால் அவ்வளவு விஷயங்களும் வந்து முற்று முழுதாக செய்யப்பட்டது பாய்ஸ் தான். அப்படி இருக்கக்குள்ளதான் ஒரு நாள் இந்த வெள்ளை வேன்ல எல்இடி வேலைன்னு சொல்லி போட்டு 680 STF கேம்புக்கு பின்னால சிவன் கோயில் கிட்ட வச்சு ஒரு குவாட்டா ஓடி வந்தவரை சுடு என்று சொல்ல ஒருவன் சுட்டுட்டான். அவரை சுட்டுல அவன் ஏகாரன், அவன் பாஞ்சு ஓடித்தான். திரும்ப அவனை திரட்டி போய் அவனை பிடிச்சி அவனை கொண்டு வந்து அவனை கொண்டு போட்டு சரியாக 680 அந்த சிவன் கர்த்தசாமி கோவிலுக்கு இப்ப பக்கத்துல ஒரு விடுதி மாதிரி ஒன்று கட்டிருக்காங்க. அந்த மரத்துக்கிட்ட ஒரு மரம் ஒன்று நிக்கி, சரியா இப்ப அந்த மரத்துக்கு கீழே கொடி நிக்கி. சும்மா நீங்க ஒரு பாருங்க, சவுக்காலை எழும்புறா போல எண்ணத்தன்மையை அழுப்பி எழுப்பி போய் நான் இப்ப போன கிழமையே அவன்கிட்ட இதை பார்த்து வந்திருக்கேன். அதை அப்படி காஞ்சி அப்படி ரத்தம் வந்தா அப்படி நிற்கும். அது அவ்வளவு வெடி அவனுக்கு வெடி வெட்டு. அதை வந்து ஒரு ஆட்டுக்காலைக்குள்ள வச்சு தான் அவனை சுட்டேன். ஆட்டுக்காலைக்குள்ள வச்சு அதை டீன் ரோட்ல இருக்கிற ஒரு ஆட்டுக்காலை, அவங்க எல்லாம் ஆட்டுக்காலுன்னு சொல்றேன். அதாவது நீங்க இப்ப இந்த போலீஸ் ஆமி இப்படின்றதான் நீங்க சட்டத்தை ரீதியில செய்யணும், சட்டத்துக்கு பார்க்கணும் பார்க்குறீங்க. இல்லை, காத்தான்குடியில பிறந்து வளர்ந்த முஸ்லிம்கள்ல சாதாரணமா நானறிய பாய்சிக்கு ஒரு 15% இந்த உழவு நடந்த கொலைகள் சம்பந்தத்துக்கு உதவி செய்த வரைக்கும். அதுல முக்கியமாக இப்ப மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொடி கட்டி பறக்கும் உடல் அஷிம் ஒரு கொலையாளிக்கு காசு கொடுக்குற 50,000 1 லட்சம் கொடுக்குற அளவு தான். இன்றைக்கு அவர்கிட்ட ஒரு 5-6 மைனமும் போலீஸ் வாய்ஸ் கொடுத்த இன்றைக்கு அந்த சாமானை வாங்கி கொடுத்தவர் சுபியா ரெண்டு உடுப்பு கடை வச்சுக்கிறவர், அவர் வாங்கி கொண்டு கொடுத்தார். அவர் ஒரு பேர் போனார். அடுத்தது சொல்ல போனா PMGG நிறைவேற்ற அதிகாரி, அவரோட பேர் என்னன்னு சொன்னா ரவுமா முட்டையால் ரவுமா. ஏண்டா இவங்களோட நான் நெருங்கி பழகல, அதனால அவங்களோட பேர்ல எனக்கு தெரியாது. ரவுமா அதாவது அவங்கெல்லாம் எவ்வளவு ஒரு அழகாக கூட்டை ஷர்ட் போட்டு நீட்டாக இங்கிலீஷ் வேர்ட் பாவிச்சு 75% தமிழை 25% பாவிச்சு 75% தமிழில் கொள்றாங்களாம். கொண்டா காசு. அதாவது ஃபாயிஷை வந்து முற்றுமுழுதாக வழி நடத்துறது, முற்றுமுழுதாக வழி நடத்தி இதுவரைக்கும் வெளிநாட்டுல கொண்டு சேர்த்ததும் அந்த ரோமா.
ஈமானிய நெஞ்சங்கள் என்ற தௌஹித் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பில் அங்கம் வகித்தவரும் சாஹிட்டுடன் நீண்ட காலம் இணைந்து செயற்பட்டவரும் சாஹிட் மற்றும் அவர் சார்ந்த ஈமானிய நெஞ்சங்கள் தீவிரவாத அமைப்பு மேற்கொண்ட பல படுகொலைகளை நேரில் பார்த்த சாட்சியமான ஹுசைன் என்பவர் காத்தான்குடியில் இடம்பெற்ற பல படுகொலைகளின் உண்மையான பின்னணிகள் பற்றி எங்களுடன் பேசினார்.
போலீஸ் பாய்ஸ், தாடி பாய்ஸ், ஆமி இன்று இருக்கிற பாய்ஸ் என்றது 3 பேர்லேயும் உலாவுற ஒரே பாய்ஸ் இவன் தான்ன்றதை நான் அறிஞ்சு கொண்டேன். பின்னுக்கு இவருக்கு பொடிக்காட்டா வாரவர் மங்காட சைது, அவனோட அப்பாட பேர் மங்காடு சொல்கிறது. ஹிஸ்புல்லா விளையாட்டு அரங்குக்கு பின்னால் ஒரு தேத்தனி கடை வச்சுக்கிற ஒரு மெல்லிய உயர்ந்தவர் மகன் தான் இவர் சைதுன்றது.
காத்தான்குடி பிரதேச செயலாளராக கடமையாற்றிக் கொண்டிருந்த ELM Faleel என்பவர் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி சுட்டுக் கொல்லப்படுகின்றார். கல்முனை நெற்பட்டி முனை என்கின்ற கிராமத்தைச் சேர்ந்த ஃபலீலை தமிழீழ விடுதலை புலிகளே கொலை செய்ததாக அந்த நேரத்தில் பேச்சடிபட்டது. ஆனால் அந்த படுகொலையை ஈமானிய நெஞ்சங்களைச் சேர்ந்த இந்த முகமது சஹீத் மற்றும் போலீஸ் ஃபாயிஸ் என்று அழைக்கப்படுகின்ற முகமது ஃபாயிஸ் போன்றவர்களே செய்ததாக கூறுகின்றார் அவர்களுடன் சேர்ந்து செயற்பட்ட ஹுசேன். சுனாமி வீட்டு திட்டத்தில் ஊழல் செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டில் இஸ்லாமிய ஷரியா சட்டத்தின் கீழ் அவருக்கு ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற அந்த தீவிரவாத அமைப்பினால் தண்டனை வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறுகின்றார்.
சுனாமி அந்த டைம்ல டிஎஸ் பலில் என்று சொல்லி அவர் கொல்லப்படுறார். அவரை கொண்டதும் வந்து சைட் தான், அவர் தான் சுட்டது. இது எனக்கு திட்ட தெளிவாக தெரியும். உடனே பாயிஷ் அந்த கன்றைக்கு எடுத்து என்ன செய்யறேன்னு சொன்னா டிஎஸ் பள்ளியில சுடுறதுக்கு உத்தரவாதம் பண்ற சைட்டுட்டு நேரடியாக சைட் போய் என்ன செய்யற சுடுறேன்.
2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் திகதி கேர்னல் லத்தீப் என்று அழைக்கப்படுகின்ற முகமது லத்தீப் என்பவர் வாழைச்சேனை என்கின்ற இடத்தில் உள்ள பள்ளிவாசலில் தொழுகைக்காக சென்று கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அந்த கொலைக்கான பழியும் விடுதலை புலிகள் மீதுதான் ஆரம்பத்தில் சுமத்தப்பட்டது. ஆனால் தனது தந்தையை கொலை செய்தது போலீஸ் பாயிஸ் மற்றும் அவரது தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள்தான் என்று அவரது மகன் வாழைச்சேனை காவல்துறையில் முறைப்பாடு செய்திருந்தார். காவல்துறை வழமை போல எந்தவித விசாரணைகளையும் மேற்கொள்ளவில்லை. 9 வருடங்கள் கழித்து 2016ஆம் ஆண்டு அவரது பிள்ளைகள் மறுபடியும் தமது தந்தையின் கொலை குற்றவாளியான போலீஸ் ஃபாயிஸை தண்டிக்க வேண்டும் என்று கோரி ஸ்ரீலங்காவின் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாட்டினை மேற்கொண்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்தது கேர்னல் லத்தீப் அவரை சுடுறதுக்கு போறாங்க. அவரை சுடுறதுக்கு போறாங்க. யார் யாரு? ஷிபான், ஷஹீத், ஷமுத்தி நவாஸ், இவங்க 3 பேரும் போறாங்க. அந்த வாழைச்சேனையில பாயிஸ்ல ஒரு ஆள் ரிஷ்வி என்று சொல்றவர் அவர் இருக்கிறார். ரிஸ்வீன் அவரது ரிஸ்வீன் என்றவர் இருக்கிறார். அவங்க போய்த்தான் அந்த கேர்னல் லத்தீஃபையும் சுடுறாங்க. சுட்டு போட்டு இங்கே வந்து
இஸ்லாமிய ஷரியா சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற அதே நேரம் கொலைகளுக்கான பழியை தமிழர் தரப்பின் மீது போட்டு தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் மத்தியில் இனக்கலவரத்தை உருவாக்குவதும் போலீஸ் ஃபாயிஸ் மற்றும் முகமது சஹித் போன்றவர்களின் நோக்கமாக இருந்திருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற தமிழ் அமைப்பைச் சேர்ந்த சாந்தன் மற்றும் விநாயகமூர்த்தி போன்றவர்கள் காத்தான்குடியில் வைத்து சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். சாந்தன் என்பவர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் ஆரையம்பதி பொறுப்பாளராக செயற்பட்டவர். நண்பகல் 12 மணிக்கு காத்தான்குடியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற படுகொலை. போலீஸ் ஃபாயிஸ், சஹீத் மற்றும் தற்பொழுது எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்ற ஹுசைன் போன்றவர்கள் அந்த படுகொலையை செய்ததை நூற்றுக்கணக்கானவர்கள் நேரடியாக கண்டிருக்கின்றார்கள். அந்த படுகொலையை தொடர்ந்து தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் மிகப்பெரிய இனக்கலவரம் அங்கு ஏற்பட்டது. தமிழ் மக்கள் விடுதலை புலி உறுப்பினர்கள் உடனடியாக அங்கு மேற்கொண்ட பழிவாங்கும் நடவடிக்கையில் 5 முஸ்லிம்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். சுமார் 3 மாதங்கள் அங்கு பதட்டம் நிலவியது. அந்த 3 மாதத்தில் 10க்கும் அதிகமான முஸ்லிம்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் முஸ்லிம்கள் தரப்பில் 100 கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டன. போலீஸ் ஃபாயிஸ், ஷஹீத், ஹுசைன் போன்றவர்களே தனது கணவனை படுகொலை செய்ததாக கொல்லப்பட்ட சாந்தனின் மனைவியும் ஆரையம்பதி பிரதேச சபைக்கு தலைவராக அந்த நேரத்தில் பதவி வகித்தவருமான கிறிஸ்டினா என்கின்ற பெண் காத்தான்குடி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்தது வந்து அதே சந்தர்ப்பத்துல வந்து என்ன செய்யண்டா, டிஎம்பிபியை சேர்ந்த 2 பேர் ஆட்கள் வராங்க, பஸ் கோல்ட்டு கிட்ட வந்து நிக்கிறாங்க. அந்த டிஎம்பி பஸ் கோல்ட்டு கூட நிக்கக்குள்ள இவர் பிஸ்டலோட போய் அவங்களுக்கு சுடுறே சுடக்குள்ள அவங்க மாறி சுடுறாங்க. சுட்ட உடனே இவர் இடது கால் குடையில வெடிப்படுது, படுது, இங்கே சைட்ல படுது, சைட்ல பட்ட உடனே அதை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகாம வேற பக்கத்துகளில் வச்சு இவங்க சுகப்படுத்துறாங்க. அடுத்தது வந்து அதை சுட்டது வந்து சைட், வெடி வாங்கினதும் சைட் தான், அவர் தான் சுட்டதும்.
2007ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி சித்திக் என்று அறியப்பட்ட அப்துல் ஹாசிம் அப்துல் நசார் காத்தான்குடி பீச் ரோட்டில் இரவு 7 மணிக்கு பலர் முன்னிலையில் காத்தான்குடி முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்க கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போது போலீஸ் ஃபாயிஸ் மற்றும் சித்திக்கினால் பகிரங்கமாக சுட்டுக் கொல்லப்பட்டார்.
அந்த கொலையையும் அங்கிருந்த ஏராளமானவர்கள் நேரில் பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் வழமை போலவே ஒழுங்கான விசாரணைகள் அங்கு மேற்கொள்ளப்படவில்லை. மேலதிக கொலைகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை.
அடுத்தது அதே இடத்துல தான் வந்து சார் வந்து மொடனுக்கு முன்னுக்கு ஒரு ஆட்டோ மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து சித்திக் என்றவர் ஆட்டோக்குள்ள இருந்தவர். அவருக்கும் இந்த போலீஸ் பாய்ஸ் அவங்களுக்கு முரண்பாடுகள் இருந்திருக்கு. சமய கலாச்சாரம் இந்த ஈமானியம் இந்த பிரச்சனை. உடனே என்ன செய்யறேன்னு சொன்னா சிபானும் ஷைதும் வந்து சிபான் அவர்கிட்ட அவர் சித்திக்க சுர்ரே, சிபான் சுர்ரே, அவர் சட்டத்தலைவர் சுர்ரே, சைட் நிற்கிறார் பக்கத்துல.
காத்தான்குடி பிரதேசத்தில் படுகொலைகள், குற்றச்செயல்கள் போன்றவற்றில் ஈடுபட்டு வருகின்ற ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற தீவிரவாத அமைப்பை பற்றி காத்தான்குடி வாழ் மக்களிடம் பேசிய போது சுன்னத்துல் ஜமாத் மற்றும் வஹாபிசம் என்கின்ற கோட்பாடுகளின் அடிப்படையில் காத்தான்குடியில் இருக்கின்ற இரண்டு இஸ்லாமிய மத பிரிவுகளுக்கு இடையிலான கருத்து மோதல்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்புத்தான் ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற அமைப்பு என்று கூறுகின்றார்கள். ஈமானிய நெஞ்சங்கள் வஹாபிச அடிப்படைவாத கருத்துக்களை தமதாக கொண்டிருப்பதுடன் ஷரியா சட்டத்தை முதலில் காத்தான்குடியிலும் அதனைத் தொடர்ந்து படிப்படியாக இலங்கை முழுவதிலும் நடைமுறைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு செயற்பட்டு வருகின்றவர்கள் என்றும் கூறினார்கள்.
ஈமானி நெஞ்சங்கன்னு சொன்னா இங்க வந்து காத்தான்குடியில பல கொள்கையில பின்பற்றுறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கொள்கைகள், சுன்னி முஸ்லீம் இப்படி என்ன தௌவி கொள்கையில தௌவிக்கிலையும் பல பல கொள்கைவாதி இருக்கிறாங்க. அதுல வந்து பாய்ஸ் வந்து வந்து ஒரு தௌவி கொள்கைவாதி. அவருக்கு எதிராக வந்து எதையாவது ஏதாவது பள்ளி வாயில ஒரு சிறப்பு நிகழ்ச்சி எது நடந்தால் அவருக்கு அதை பிடிக்காது. எந்த விதத்திலையும் ஆக்களை போட்டு அவர் அடிச்சோ உடைச்சோ இதோடு செய்வார். அதே மாதிரி ஒன்றை செய்தவர் தான் அந்த நோன்பு 16ல திராவியா தொழுது கொண்டிருக்கக்குள்ள தான் அவர் என்ன செய்திருந்தார், ரைட் என்றவர் அனுப்பி கிரனேட் அடிக்கிறார். 11 பேர் அதுல காயம், அதுல 11 பேர் காயம். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா அப்படி ஒன்றதுல வந்து நோன்பு 16, நோன்பு 17ல என்ன செய்யறேன்னு சொன்னா பதுர் யுத்தம், பதுர் யுத்தம் என்று சொல்லி தான் ரவுப் மௌலவிர பள்ளி வாயிலுக்குள்ள ஆட்கள் பொடியும் செட்டு எல்லாத்தையும் பொய்ய சொல்லி கூட்டி எடுத்து போட்டு அடிச்சு சுட்டு அவ்வளோ அப்படி சித்திரவதை செய்து எத்த ஒரு கலவர பூமி, அதாவது யுத்தம் பூமி மாதிரி தான் இருந்துச்சு அந்த டைம்ல. அப்படி அவ்வளோ அவ்வளோ ரவுப் மௌலவி ஆட்கள் அவ்வளோ என்ன செய்தாங்க, தஞ்சம் பூந்தாங்க. தஞ்சம் பூந்து அவங்களால இயலா. அப்படி அப்பட்ட அவர தௌவி கொள்கையை மட்டும் இவருக்கு இந்த கொள்கைக்கு யாரு பின்புலம் இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியாது. நாம எதையும் கேட்டோம் என்று சொன்னா ஏதோ எங்களுக்கு தான் ஆபத்து. என்ன செய்யற விஷயம் தெரியாம இவர்கிட்ட வந்துட்டோம். அவர் பார்க்கறதுக்கு நல்லவர் போலதான் இருப்பார். ஆனா அவர் வந்ததுக்கு பிறகுதான் இவர் செய்த கொலை, இவர் இது மட்டும் இல்லை, அவரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர் செய்த கொலைக்கு கணக்கே இல்லை. அவர்தான் அவர் தான் அதாவது எப்படின்னு செய்வேன்னு சொன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நடத்தணும்னா முஸ்லிம்கள் இனவாதத்திலையும் கொள்ளுவேர், தமிழாக்களையும் கொள்ளுவேர். அவர் தனிப்பட்ட ரீதியில இவர் இந்த இதான் ஈமானிய நெஞ்சம் ஈமானிய நெஞ்சம் என்று சொல்லி இவர் செய்த குற்றங்கள் அனைத்தும் இதான்.
1998ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி சுன்னத்துல் ஜமாத் என்கின்ற கொள்கையை பின்பற்றியவரும் காத்தான்குடியில் இருந்த மார்க்க அறிஞர்களில் ஒருவருமான மீரா சாஹிப் முகமது ஃபாரூக் என்கின்ற மௌலவி அவரது வீட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அவரது வீட்டிற்கு சென்ற போலீஸ் ஃபாயிஸ் மற்றும் நௌசாத் போன்றவர்கள் அவரது வீட்டில் வைத்து அந்த படுகொலையை செய்ததாக கூறுகின்றார் காத்தான்குடி பள்ளிவாசல் சம்மேளனத்தில் முன்னர் அங்கம் வகித்த ஒருவர்.
1998 5ஆம் மாசம் 29ஆம் தேதி சுன்னத்துல் ஜமாத் மீரா சாய் சுன்னத்துல் ஜமாத் என்ற கொள்கையை பின்பற்ற அவர் தான் அதுக்கு பொறுப்புதாரி. இப்ப தற்பொழுது அப்படி யாருன்னு சொன்னா நம்மளோட இப்ப இந்த ரவுஃப் மௌலவின்னு சொல்லி ஒருவர் இருக்கிறாரு காத்தாங்குடியில, ரவுஃப் மௌலவின்னு சொல்லி. அவருக்கு முதல் அவர் தான் பொறுப்புதாரியா இருந்தவர். அவரோட பேரு மீரா சாஹிப் முகம்மது ஃபாரூக் மௌலவி. அவர் சுட்டுக்கொலை. அதாவது இவர் அந்த கொள்கையை பின்பற்றினதுக்காக வேண்டி இவர் வீட்டை போய் இந்த போலீஸ் பாய்ஸும் இன்னொரு ஒருவர் அவரோட நௌஷாத்னு சொல்லி அவர் இறந்துட்டார். இவங்க ரெண்டு பேரும் அந்த அதாவது அந்த பழமவாதமான்னு சொன்னா அந்த சொல்லுவாங்க சோமில்லாத அவங்களுக்கெல்லாம் தண்ணி ஓதி கொடுக்குற அந்த அமைப்புகள் தான் செய்துட்டு இருக்கிறவங்க. அந்த இசிம் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க நம்மளோட இதுகள். அவர்கிட்ட போய் தண்ணி ஊதுற மாதிரி ஒரு போத்தலை கொடுத்துட்டு அவர் ஊதி திரிக்கும் போது அவர் தலையில சுட்டுட்டு வந்துட்டாங்க அவர் வீட்டை வச்சு. இந்த சம்பவம் இதுதான் முதலாக காத்தாங்குடியில இடம்பெற்ற மார்க்க ரீதியான முரண்பாட்டுகளுக்கு ஏற்பட்ட முதலாவது கொலை. இதுதான். இதுக்கு பிறகுதான் இங்க ரெண்டு பிரிவாக இங்க காத்தாங்குடியில வாழ்றாங்க. காரணம் என்ன, சுன்னத்துல் ஜமாத்துன்னு சொல்றவங்க கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் தனியா வாழ்றாங்க. ஒரு பகுதி இருக்கிறதுக்கு அதுக்கு தலைமையாக இருந்தவர் தான் இவர். இதுக்கு இப்ப தற்பொழுது இருக்கிறவர் ஃபாரூக் மௌலவி, சாரி ஃபாரூக்ல ரவுஃப் மௌலவின்னு சொல்லி இப்ப இருக்கிறார். இவர் தான் இந்த சம்பவம். இதுக்கு பிறகு நடக்குது, அடுத்தது நடக்குது 2000 ஆண்டு 3ஆம் மாசம் 3ஆம் தேதி இந்த ஃபாரூக் மௌலவியை கொலை செய்தது அந்த அப்துல் ரசாக் முகமது நௌசாத்தும் இந்த போலீஸ் பாய்ஸும் தான் ஃபர்ஸ்ட்ல இவரை போய் சுட்டு. அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள ஏற்பட்ட முரண்பாடின் காரணமாக 2000 ஆண்டு இந்த பாய்சி இந்த நௌஷாத் என்றவரை போட்டுட்டான். 2000 ஆண்டு 3ஆம் மாதம் 3ஆம் தேதி அவர் பேரு அப்துல் ரசாக் முகமது நௌஷாத். இவரை காத்தான்குடி கடற்கரையில வச்சு நெஞ்சிக்கான கழுத்துல கைத்த போட்டு முறுக்கி அந்த அவடத்தையே வச்சு புதைச்சிட்டு வந்திருந்தான். நாய்கள் தோண்டித்தான் இவரை பொடியை எடுத்தவங்க. இவங்களுக்கு ஏற்பட்ட முரண்பாடு. அதுக்கு பிறகுதான் 2004ன்னு சொல்ற ஈமானிய நெஞ்சங்கள்ற பிரச்சனை வருது.
இதே போன்ற ஒரு சம்பவம் 2004ஆம் ஆண்டிலும் இடம்பெற்றது. சுன்னத்துல் ஜமாத் பிரிவு மக்கள் தாக்கப்பட்டதுடன் அவர்களுடைய சொத்துக்களும் சேதமாக்கப்பட்டு அந்த பிரிவைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் காத்தான்குடியை விட்டு விரட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது.
2004 ஈமானிய நெஞ்சங்கள் என்ற கொள்கையை மையப்படுத்தி காத்தான்குடி தௌஹீத்வாதத்தை பின்பற்றும் அமைப்புகள் இளைஞர்களை சேர்த்துக் கொண்டு பாய்ஸ் மற்றும் பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான், பொறியியலாளர் ஃபலுல் ஹக், அல்பா நசார், ஆகியார், வைத்தியர் ரிஃபாஸ், பிர்தோஸ் நலிமி, நகர முதல்வர் போன்றோரின் தலைமையில சுன்னத்துல் ஜமாத் பின்பற்றும் மக்களுக்கு பயில்வாங்க. அடுத்த ரெண்டு குழு.
2006ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் திகதி காத்தான்குடியின் டீன் வீதியில் மேற்கொள்ளப்பட்ட கிளைமூர் தாக்குதலில் 4 காவல்துறையினர் கொல்லப்படுகின்றார்கள். சுன்னத்துல் ஜமாத் பிரிவினரின் பள்ளிவாசல் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வந்த காவல்துறையினரை இலக்கு வைத்தே அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அந்த தாக்குதலும் போலீஸ் வாயிஸ் மற்றும் சஹீத் போன்றவர்களினால் நேரடியாக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 6ஆம் திகதி சுன்னத்துல் ஜமாத் கொள்கையை பின்பற்றும் பிரிவின் தலைவரான அப்துல் ரவுஃப் மௌலவி என்பவர் மீதான படுகொலை முயற்சி ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள் போலீஸ் வாயிஸ் மற்றும் சஹீத் தலைமையிலான ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற குழுவினர். காத்தான்குடியில் ரவுஃப் மௌலவியினால் நிர்வகிக்கப்பட்டு வந்த அவரது பள்ளிவாசலும் ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற இந்த தீவிரவாத பிரிவினால் தாக்கி அளிக்கப்பட்டது. காத்தான்குடி கிராமத்தில் இந்த ஈமானிய நெஞ்சங்கள் என்கின்ற தீவிரவாத மத அடிப்படைவாத அமைப்பினாலும் போலீஸ் ஃபாயிஸ் மற்றும் சித்திக் போன்ற நபர்களினாலும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்ற படுகொலைகள் எண்ணிலடங்காதவை. அவைகள் பற்றி பேச புறப்பட்டால் பல அத்தியாயங்களை அதற்கென்றே ஒதுக்க வேண்டியிருக்கும்.
இந்த படுகொலைகள் சம்பந்தமா நான் நேரடியா அவங்களோட போறேன். நான் ஒரு வாகன டிரைவராக நான் அவங்களோட போவேன். சில நேரம் மோட்டார் பைக் ஓடி போவேன், இல்லை வாகனம் ஓடி போவேன். இது வந்து ஒவ்வொன்றும், அதாவது நேற்று நடந்த கொலை கூட இது வந்து வெளிநாட்டில இருந்து பாய்ஸ்ல ஒரு ரிலேஷன், சொந்தக்காரன் ஒரு ஆள்ற தேவைக்காக கொலை செய்ய, தேவைக்காக சைட் அனுப்புறவங்க. சைட்டை வந்து இப்படி சொல்லி நீ போ என்று சொல்லி இவர் அனுப்பப்பட்டுதான் இவங்க நினைக்கல கேமராவில் பிடிபடுவார் அப்படி. இது அனைத்தும் வந்து வாய்ஸ், அதாவது சைட் மட்டும் இல்லை, சைட் அப்படி இன்னொரு சிபான் என்றவர் இருக்கிறேன், அவர் அடுத்த ஆள் முக்கியமான ஆள். அவர்கிட்ட ஆயுதம் இன்னும் இப்ப அவர்கிட்ட இருக்கிற ஒரு MLD pistol ஒன்று இருக்குது, அந்த ஆயுதத்தை கூட அவங்க எடுக்கிறாங்க இல்லை, கைவுள் இருக்குது. அடுத்தது ரமேஷ், அவரோட பேர் ரமேஷ் என்றவர், அவரும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்க அவர் லண்டன்ல இருந்து அவர் என்னத்தை சொல்றாரோ அதை செய்வாங்க. அதாவது லண்டன்ல இருந்து போலீஸ் பாய்ஸ் என்றவர் லண்டன்ல இருந்து என்னத்தை சொல்றீரோ அதை செய்யறதுக்கு இங்க கொலையா செய்யறதுக்கு என்று சொன்னா இப்ப சைட் என்றவர், நேற்று பிடிபட்ட சைட் என்றவரும், அடுத்தது பெயிண்டர் சிவான், மாலா ரமேஷ் என்று சொல்லுவாங்க ரமேஷ், அடுத்தது அவர பொருளாதாரம், அவருக்கு காசு பணங்கள் வந்தா யார் யாருக்கு வழங்கணும் கொடுக்கணும் என்ற அனைத்தையும் ஆயுதங்கள், அவர் பழைய ஆயுதங்களை பாதுகாத்து வச்சுக்கிறது வந்து பர்ஷாத் என்றவர். அவர் இப்ப வந்து அவர் நல்லவர் போல நடிச்சு அவங்க தீக்கிறாங்க. இவங்கெல்லாம் பல கொலைகளை செய்தாங்க. அதாவது கொலைகள் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துல, நான் சொல்றேனே, மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து பாயிஸ் வந்து செய்த கொலைகள் அவர் தந்த கென்றைக்காக வேண்டியும் தமிழ் முஸ்லீம் இடையில வந்து இப்ப ஏன் நாம இப்ப ஏன் நீங்க சும்மா அவரை கொல்ல போறீங்கன்னு கேட்டக்குள்ள, இல்ல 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 அவன் வந்து நம்மளோட மோட்டர் பையை கடத்தினவன், அது செய்த வேண்டிய ஏதாவது ஒரு குற்றத்தை சாட்டி பக்கத்துல ஒரு அவர் ஏரியாவை விட்டு பக்கத்துல ஒரு சில்லறை கடை ஒரு தமிழால் போட முடியாது. போட்டா கடையில இங்க வந்து பிசினஸ் குறையுதுன்னு சொல்லி அவரை கொள்ளுவார். காரணம் என்ன, இங்க அப்பத்தானே இங்க கடைக்காரக்கிட்ட அவர் கப்பம் எடுக்கணும், மாசம் இவ்வளவுன்ற காசை வந்து அறவிடலாம். அந்த கடையை வியாபாரம் போகலாட்டி தான் இங்க வியாபாரம் போனா தான் அவங்க அறவிடலாம். அந்த காரணம் அது கலவரம். இவங்களோட பிரச்சனையே கலவரம் தான். இவங்களை நிறைய இப்படித்தான் இது. அடுத்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, காத்தான்குடி போர்டர்ல ஒரு பெட்ரோல் செட் இருக்குது, அடுத்த போர்டர்ல ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. அந்த டைம் என்ன சொன்னா, ரவி என்று சொல்ற ஒரு வர்த்தகர், அவர் நாவக்கூடாவை சேர்ந்தவர். அவர் என்ன செஞ்சார், அவர் ஒரு பெட்ரோல் செட் ஒன்று ஆரம்பிச்சார். ஆரம்பிச்ச உடனே இங்கத்திய காத்தான்குடியில் இருக்கிற பெட்ரோல் செட் உரிமையாளர் என்ன செய்றாங்கன்னா, பாய்ச்சி கன்றை கொடுக்குறாங்க, ரவி என்றவரை சுடுங்கன்னு சொல்லி. அந்த இடத்துக்கு உடனடியாக ஒரு தரம் சிவானும் சைட்டும் போறாங்க. போய் என்ன செய்யறாங்கன்னா, இல்லை அவர் இல்லை என்று சொல்லி திரும்ப வராங்க. திரும்ப இன்னொரு தரம் போய் சிவானும் சைட்டும் அவரை சுட்டு படுகொலை செய்யறாங்க. நாவக்குடி, அதாவது இசை நடன கல்லூரிக்கு முன்னுக்கு இருக்கிற பெட்ரோல் செட்.
காத்தான்குடி என்கின்ற அழகிய கிராமத்தை, அமைதி மார்க்கத்தின் விழுமியங்களுடன் வாழத் துடிக்கின்ற மக்களை கொண்ட அந்த கிராமத்தை தீவிரவாதம் கொண்டு தாக்குகின்ற, அமைதியை குழப்புகின்ற நபர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். ஆனால் இலங்கையில் அதற்கான வழி இருக்கின்றதா? எதிரொலிக்கின்ற இந்த கேள்வியுடனேயே நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன்.